இங்கே கேரளாவில் பொங்கல் செலிப்ரேஷன்லாம் கிடையாது. ஸோ இந்த வாட்டி நான் பொங்கலுக்கு அம்மா வீட்டுக்கு போகலை. அதனால் இங்கே கேரளாவில் வந்து சிம்பிளாகவே எதனா செய்யலாம் இன்றைக்கி தை திருநாள் அப்படின்றதுக்காக பாயாசமும் பொங்கலும் செஞ்சுருந்தேன். ஈவினிங் போல் தான் செஞ்சுருந்தேன். ஏன்னா காலையில் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிடுறாங்கன்றதுக்காக எல்லோரும் வீட்டில் ஒன்றா உட்காந்து சாப்பிடலான்றதுக்காக தான் ஈவினிங் போல் செஞ்சுருந்தேன். சிம்பிளாகவே கொஞ்சமாக வந்து வெல்லம் போட்டு பொங்கல் செஞ்சுருந்தேன். அப்புறம் வீட்டில் வந்து சேமியா இல்லாததால் மக்ரோனி தான் இருந்தது. மக்ரோனியில் வேறு எதனா டிஷ் பண்ணால் வந்து வீட்டில் சாப்பிட மாட்றாங்க. ஸோ இதையே இன்றைக்கி பாயாசமாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையே இன்றைக்கி பாயாசமாக செஞ்சுட்டேன். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. இது ரெண்டுத்துலேயுமே முக்கியமான விஷயம் இந்த மில்க் மேடுன்னு ஒன்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை வந்து நான் வந்து ஆட் பண்ணியிருந்தேன். அதனாலே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. எப்பவும் போல் இல்லாமல் பாயாசத்துக்கும் நான் மில்க் மேடு சேர்த்துருந்தேன். அதே மாதிரி இந்த வாட்டி பொங்கலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மில்க் மேடு சேர்த்துருந்தேன். அதனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.